தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எடப்பாடி பழனிசாமி நடத்தும் கபட நாடகம் இனி ஒரு நாளும் மக்களிடத்தில் எடுபட போவதில்லை என்று அமைச்சர் சிவசங்கர் தற்போது தெரிவித்திருக்கிறார். பெண்கள் மீது எந்த வகையில் வன்முறை நிகழ்த்தப்பட்டாலும் அதனை திராவிட மாடல் அரசு எந்த வகையிலும் சகித்துக் கொள்ளாது என்றும் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சரின் ஆட்சியில் பெண்களுக்கு குற்றம் இழைத்த யாரும் சட்டத்தின் பிடியில் இருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். திராவிட மாடல் அரசின் மீது களங்கம் சுமத்த வேண்டும் எனும் சிறு புத்தியோடு அருவருக்கத்தக்க வதந்தியை தொடர்ந்து பரப்பி வந்தார் பச்சை பொய் எடப்பாடி பழனிசாமி என்று தற்போது அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவின் பெயரை சேர்த்துவிட வேண்டும் எனும் இழிவான நோக்கத்தோடு தொடர்ந்து யார் அந்த சார் என வதந்தி அரசியலை நடத்தி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி என்று தற்போது அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்திருக்கிறார். திராவிட மாடல் அரசின் மீது களங்கம் சுமத்த வேண்டும் எனும் சிறு புத்தியோடு அருவருக்கத்தக்க வதந்தியை தொடர்ந்து பரப்பி வருகிறார் என்று தற்போது அமைச்சர் சிவசங்கர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எடப்பாடி பழனிசாமி நடத்தும் கபட நாடகம் இனி ஒரு நாளும் மக்களிடத்தில் எடுபட போவதில்லை என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். பெண்கள் மீது எந்த வகையில் வன்முறை நிகழ்த்தப்பட்டாலும் அதனை திராவிட மாடல் அரசு எந்த வகையிலும் சகித்துக் கொள்ளாது என்றும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சரின் ஆட்சியில் பெண்களுக்கு குற்றம் இழைத்த யாரும் சட்டத்தின் பிடியில் இருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். திராவிட மாடல் அரசின் மீது களங்கம் சுமத்த வேண்டும் எனும் சிறு புத்தியோடு அருவருக்கத்தக்க வதந்தியை தொடர்ந்து பரப்பி வந்தார் பச்சை பொய் எடப்பாடி பழனிசாமி என்று தற்போது அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவின் பெயரை சேர்த்துவிட வேண்டும் எனும் இழிவான நோக்கத்தோடு தொடர்ந்து யார் அந்த சார் என வதந்தி அரசியலை நடத்தி வந்தார் என்று தற்போது தெரிவித்திருக்கிறார். பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகள் ராமேஸ்வரம் குளியலறை கேமரா வைத்த காமுகன், அண்ணாநகர் சிறுமி பாலியல் வழக்கு வரை பாலியல் குற்றவாளி சார்களின் சரணாலயம் அதிமுக என தற்போது அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்திருக்கிறார். பெண்கள் மீதான கொடூரமான பாலியல் வன்கொடுமைகளை நிகழ்த்துவதில் முன்னணியில் இருக்கும் தனது கள்ள கூட்டணி பாஜகவிற்கு கொஞ்சமும் சளைத்த கட்சி அல்ல அதிமுக என்று தெரிவித்திருக்கிறார். இனியும் யார் அந்த சார் என்று பச்சை பொய் எடப்பாடி பழனிசாமி கேட்க விரும்பினால் கண்ணாடியை பார்த்துதான் கேட்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தற்போது அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம்.